3ஆம் இடத்தில் கேது இருந்தால் என்ன அமைப்பு அப்படிங்கிறது தான் பார்த்துக்கிறீங்க. 3ஆம் இடத்துல வந்து கேது இருந்தார் அப்படின்னா, ஜாதகன் வந்து உயர்ந்த குடியில் பிறந்தவனா இருப்பான்னு சொல்றாங்க. எப்பயுமே வந்து ராகு கேதோட அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3, 6, 10, 11 இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்குன்னு சொல்லி நேற்றே வந்து நான் பேசும்போது சொல்லியிருந்தேன். அதில் ராகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3, 6, 10, 11. இதே மாதிரி 3ஆம் இடத்தில் வந்து கேது இருந்தாலும் ஜாதகன் வந்து உயர்ந்த குடியில் பிறப்பானாமா. அது போக தர்ம சிந்தனை மிக்கவனா இருப்பான். ஏன்னா அது வந்து ஜெயவீரிய ஸ்தானம், தன்னை வந்து வெற்றியாளனா காமிச்சக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து அப்படின்னா அது வந்து ஞான மார்க்கமான அமைப்புன்னு அர்த்தம். முன் பிதர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். நம்ம கிரிமினல்னு வச்சிருக்கிறோம். அதை வந்து என்ன சொல்லலாம்னா, இன்னும் அறிவுபூர்வமான அடுத்தவங்கள்ட்ட அணுகுமுறைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா மாற்றி யோசிச்சு செய்யக்கூடியவனா இருப்பான். அடுத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய செயலாக இருக்கிறதுனால வந்து அது கிரிமினல் ஆக்டிவிட்டின்னு சொல்கிறோம். ஸோ அவங்களுக்கு துணிச்சல் மிக்கவனாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்புல ஒரு கேது அமைப்புங்கிறது வந்து 3ஆம் இடத்துல போய் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா துணிச்சல் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. சாதனைகளை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. எதிரிகளை வந்து ஒழித்து கட்டக்கூடியவனா இருப்பாங்க. ஏன்னா 3ஆம் இடத்துல ராகு இருந்தாலே எதிரிகளை ஒன்றுமெல்லாம் பண்ணுவாங்க, வெற்றியை வந்து அதிகமாக அடைவாங்க. ஒழித்து கட்டக்கூடியவனா இருப்பாங்க. ஏன்னா இது பண்ணி முயற்சி பண்ணி பண்ணுவாங்க. ஏன்னா 2ஆம் இடத்து வாக்குஸ்தானத்துக்கு 2ஆம் இடமா இருக்கிறது 3ஆம் இடம். 2ஆம் இடமா இருக்கும்போது அது இன்னும் அந்த வாக்குஸ்தானத்துக்கு வாக்குஸ்தானமாக மாறும். அப்போ அந்த இடத்துல வந்து கேது இருக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்களுடைய பேச்சு திறமையிலே வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகள் வந்து ஒழிச்சு கட்டக்கூடியவங்களா வந்து அவங்க இருப்பாங்க. செல்வத்தை வந்து நல்லா அனுபவிச்சு வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. வளம் பெற்று வாழக்கூடியவங்களா வந்து இருப்பாங்க. வந்து 3ஆம் இடத்துல கேது இருக்கவங்க இருப்பாங்க. இதுவோ அவங்க வந்து மிகுந்த அறிவாளிகளாகவும் இருப்பார்கள். இந்த அளவுக்கு சிறப்பான மனிதர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து முன்னோர்களுடைய கருத்து. அதாவது ஜோதிட உருவாக்கி வச்சாங்கல்ல அந்த குருமார்களுடைய கருத்து. இப்படிப்பட்ட வளமான அமைப்புகள்லாம் கொண்டவர் தான் வந்து மாதிரி வளமான அமைப்பெல்லாம் தாண்டி முரண்பாடான கருத்துக்கள்லாம் சிலதெல்லாம் வரும். பாருங்க, சகோதரன்கிட்ட தடை, சகோதரன்கிட்ட ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவு, இந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து சகோதரன்கிட்ட வாக்குவாதம், சகோதரனால் வந்து பார்த்திங்கன்னா பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிற அமைப்பு, இது மாதிரிலாம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பரிகாரம்னு சொல்லி சொன்னோம்னா, பரிகாரங்கிற வார்த்தையை வந்து நான் எப்பவுமே உபயோகப்படுத்த எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் சொல்கிறேன். வழிபாடு அப்படிங்கிறது தான் அந்த பரிகாரம். அப்போ விநாயகர் கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். இல்லை வானத்தை நீங்கள் பார்த்து வணங்கிக்கலாம். ஏன்னா இங்கே பிரபஞ்சத்துலேருந்து தான் நம்ம எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறதுனால தான் அதிகமாக வந்து வானத்தை பார்த்து வணங்கிக்க, வானத்தை பார்த்து வணங்கிக்கங்கிறேன். அந்த வானத்தை பார்த்து சாமியை வந்து உங்கள் இடத்துல இருந்தே நீங்கள் வணங்கி ஜெயிக்க முடியும். அந்த இறைத்தன்மையோட அன்போட உண்மையிலேயே நம்பிக்கையோட இறைவா அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்து வணங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லா விஷயமே கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா 4 பூதம் கீழே இருக்குது, 5வது பூதமாக இருக்குது, அந்த ஆகாயமாக தான் மேலே இருக்குது. அப்போ அந்த ஆகாயத்தை பார்த்து நீங்கள் வணங்குறது தப்பு இல்லை. அரச மரத்து விநாயகர் வந்து சுற்றி வணங்குறது கேதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அரச மரத்தை தனியாக வணங்குறதும் எல்லா கிரகங்களுக்குமே சிறப்பு. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது கேதுவுக்கு சிறப்பு. பாம்பாட்டி சித்தர் அந்த மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இருக்கிற கோயிலுக்கு போகிறது கேதுக்கு சிறப்பு. ஏன்னா கேதுன்னா ஒரு பக்கம் பாம்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஞானத்துக்கு குண்டலினி சக்தி மேலே எப்படி எழும்புதோ அது மாதிரி இருக்கிறதுனால தான் அதை வந்து பாம்புன்னு வச்சுக்கிறாங்க. அந்த பாம்பு தான் வந்து குண்டலினி சக்தி.
அப்படின்னு நம்ம முன்னோர்கள் முடிவு வச்சிருக்கனால, அங்கே போய் இது பண்ணும்போது நமக்குள்ள உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பாம்பு எழுந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? ஓரளவு கேதுவிலிருந்து தாக்கத்திலிருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்பு. ஆனால் 3ஆம் இடத்துல வாழக்கூடிய ஒரு ஜாதகன் உயர்குடியில் பிறந்த ஒரு மனுஷனாக வந்து இருக்கிறதுக்கான அமைப்பு வந்து ஜாஸ்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh.